வல்வில் ஓரி என்பவர் சங்க காலத்தில் வாழ்ந்த ஒரு புகழ் பெற்ற குறுநில மன்னர். இவர் கடையேழு வள்ளல்களில் ஒருவராகவும் சிறந்த வில்லாளியாகவும் போற்றப்படுகிறார். ஓரியின் ஆட்சிப் பகுதி. வல்வில் ஓரி நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள கொல்லிமலையையும் அதைச் சுற்றியுள்ள பதினான்கு நாடுகளையும் வளப்பூர் நாடு, வாழவந்தி நாடு, திண்ணனூர் நாடு, சேலூர் நாடு, அரியூர் நாடு, குண்டூர் நாடு, தேவானூர் நாடு, குண்டுனி நாடு, ஆலந்தூர் நாடு, திருப்புலி நாடு, எடப்புலி நாடு, சித்தூர் நாடு, பயில் நாடு, பெரக்கரை நாடு தலைமையாகக் கொண்டு ஆட்சி செய்தவர். கொல்லிமலை அதன் இயற்கை வளம், குறிப்பாக சந்தன மரங்கள், தேன் ஆகியவற்றிற்கு பெயர் பெற்றது. வல்வில் என்ற அடைமொழி ஏன்? ஓரி ஒரு தலைசிறந்த வில்லாளி. அவர் எய்த அம்பு ஒரே நேரத்தில் பல இலக்குகளை துளைத்துச் செல்லும் வல்லமை படைத்தது. இந்த அசாத்திய வில் திறமையின் காரணமாகவே இவருக்கு வல்வில் ஓரி என்ற பெயர் வந்தது. இவரை ஆதன் ஓரி என்றும் அழைப்பார்கள். கொடைத்தன்மை. கடையேழு வள்ளல்களில் ஒருவரான ஓரி பெரும் கொடையாளியாகவும் திகழ்ந்தார். புலவர்களுக்கும் கலைஞர்களுக்கும் யாழ் இசைக்கும் பாணர்களுக்கும் தனது நாட்டைக்கூட ஈந்து பெருமை சேர்த்தவர். அவரது கொடைத்தன்மை சங்க இலக்கியங்களில் பெரிதும் போற்றப்படுகிறது. குறிப்பாக புறநானூறு, நற்றிணை, அகநானூறு, குறுந்தொகை, சிறுபாணாற்றுப்படை போன்ற சங்க இலக்கிய நூல்களில் இவரைப் பற்றிய பாடல்கள் பல உள்ளன. வன்பரணர், கழைதின் யானையார் போன்ற புலவர்கள் இவரை புகழ்ந்து பாடியுள்ளனர். ஓரியின் வீரம் மற்றும் முடிவு. ஓரி தனது வீரம், கொடைத்தன்மை ஆகியவற்றால் புகழ்பெற்றவர். இவர் காரியோடு போர் செய்து மாண்டதாக இலக்கியங்கள் கூறுகின்றன. காரி ஓரியின் நாட்டை வென்று சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறைக்கு கொடுத்தார். நினைவுச் சின்னங்கள். கொல்லிமலையில் ஆண்டுதோறும் வல்வில் ஓரியின் நினைவாக ஒரு திருவிழா கொண்டாடப்படுகிறது. கொல்லிமலை செம்மேட்டில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு ஓரி மன்னன் குதிரை மீது அமர்ந்திருப்பது போன்ற சிலை வடிவமைக்கப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் அரசு சார்பில் விழா நடத்தப்படுகிறது. இவ்விழாவில் வில்வித்தை போட்டிகள் மற்றும் பாரம்பரிய நடனங்கள் நடத்தப்படுகின்றன. வல்வில் ஓரி தனது வில்லாற்றலாலும் இணையற்ற கொடைத்தன்மையாலும் tamil வரலாற்றில் நீங்கா இடம் பிடித்த ஒரு மாமன்னர். இவர் vettuvar இனத்தை சேர்ந்த மன்னன் என்பதால் கொங்கு பகுதியில் மற்றும் உலகம் முழுவது உள்ள கொங்கு வேட்டுவக்கவுண்டர் சமுதாய மக்கள் தங்களது இனத்தின் கடவுளாக பார்க்கிறார்கள். ஆண்டுதோறும் கொல்லிமலையில் நடைபெறும் அரசு விழா விழாவிற்கு பெருந்திரளான கொங்கு வேட்டுவ கவுண்டர் சமுதாய மக்கள் சென்று மாலை அணிவித்து மரியாதை செய்து வருகின்றனர்.